அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கம். நம்ம வந்து இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் வட்டம் பெரியகுளம் அப்படிங்கிற கிராமத்தில் திரு வேலுச்சாமி சார் அவர் ஃபீல்டில் இருக்கிறோம். வேலுச்சாமி சார் வந்து ஒரு ஏக்கரா மல்லி செடி சாகுபடி பண்ணியிருக்காரு. இந்த மல்லி செடி சாகுபடியில் பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலத்தில் ஏரியாவில் தெரியுங்க, ஒரு நாள் ஒரு நாள் ஸ்ப்ரே பண்ணுற அளவுக்கு வந்து மல்லி செடியினுடைய அஹ், நோய் தாக்குதல் அந்த அளவுக்கு இருக்குது. ஆனால் இந்த செடியில் என்ன ஆச்சரியம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஞ்சரை மாத செடி இன்னைக்கு வரைக்கும் ஸ்ப்ரேவே பண்ணல, கெமிக்கல் ஸ்ப்ரே எதுவுமே பண்ண கிடையாது. ப்ளஸ்ஸு கெமிக்கல் ஃபெர்டிலைசரும் எதுவுமே போட கிடையாது. அதாவது நோய் தாக்குதல் ஏற்படவே இல்லை இந்த செடியில். முரணை செம்பேன் அப்படிங்கிறது வந்து இந்த மல்லி செடியில் ரொம்ப அதிகமாக தாக்கக்கூடிய நோய்கள் வந்துங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த செடியில் முரணையோ செம்பேனோ எதுவுமே இல்லை. அதாவது வந்து ஒரு செடி நோய் வந்ததுக்கப்புறம் அந்த நோய்க்கு தீர்வை தேடி போகிறது வந்து இன்னைக்கு விவசாயியோட நிலைமையா இருக்குது. ஆனால் microbi agrotech private limited doctor soil அப்படிங்கிற ப்ராடக்ட் வந்து விவசாயிக்கு நோய் இல்லாத செடிகளை வந்து உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கிறோம், நோய் இல்லாத பயிர்களை வந்து உருவாக்கி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதாவது விவசாயி நோய் வந்ததுக்கப்புறம் எனக்கு அந்த நோய் வந்துருச்சு, செடியில இந்த நோய் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மருந்து கடைக்காரர்கிட்ட போய் கேட்கறத தவிர்த்துட்டு நோய் இல்லாத செடிகளை வந்து நாம் எப்படி விவசாயி பண் விவசாயம் விவசாயம் பண்றது அப்படின்னு சொல்லி வந்து நம்ம டாக்டர் சாயில் மூலியமா சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த முறையில வந்து இந்த மல்லி செடி வந்து இந்த அஞ்சரை மாசத்துல நோய் தாக்குதல் இல்லாம கொண்டு வந்து காட்டியிருக்கிறோம். இது வந்து சத்தியமங்கலத்துல அஞ்சரை மாசம் மருந்து அடிக்காத ஒரே செடி வந்து இந்த நம்ம பெரிய குளத்துல இருக்கிற நம்ம வேல்சாமி சாரோட செடி மட்டும்தான். அதாவது விவசாயிகள் வந்து நோய் வந்ததுக்கப்புறம் அதுக்குண்டான தீர்வை தேடி போறதை விட்டுட்டு அந்த செடியை அந்த பயிரை நோய் இல்லாம எப்படி விவசாயம் பண்றதுங்கிறத வந்து நம்ம டாக்டர் சாயில் மூலியமா வந்து நம்ம எல்லா விவசாயிகளுக்கும் சொல்லிட்டு வரோம். எனவே அனைத்து விவசாயிகளும் வந்து இந்த டாக்டர் சாயில வந்து நீங்க அந்த டாக்டர் சாயில் ப்ராடக்ட்டை வாங்குங்க, வாங்காம போங்க. ஒரு பயிரை நோய் இல்லாம எப்படி கொண்டு வருது அப்படிங்கிற ஆலோசனைனாச்சு எங்ககிட்ட கேட்கணும் அப்படிங்கிறது வந்து இந்த டாக்டர் சாயில் மூலியமா நாங்க எல்லா விவசாயிகளும் கேட்டுக்கிறோம்.
Thank you sir.
Thanks.